அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள். வரும் மே 14 நடக்கும் குரு பெயர்ச்சியின் தனிப்பட்ட 12 ராசிகளின் பலன்கள். முதலில் mesham. தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் வருவதால் உங்கள் முயற்சிகளில் தைரியமும் கவனமும் தேவை. rishabam, தனஸ்தான குருவால் தனலாபங்கள் உண்டாகும், அனைத்தும் சுபம். mithunam, ஜென்மஸ்தான குருவால் உங்கள் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். kadagam, விரயஸ்தான குருவால் உங்கள் செலவுகளை திட்டமிட்டால் வெற்றி உண்டாகும். simmam, லாபஸ்தான குருவால் தொழிலில் பன்மடங்கு லாபங்கள் உண்டாகும். kanni, ஜீவனஸ்தான குரு பகவானால் பணியிடத்தில் மிகுந்த கவனம் தேவை. thulam, பாக்கியஸ்தான குரு பகவானால் எடுத்த காரியங்கள் வெற்றி, அதிர்ஷ்டம் உண்டாகும். virichigam, அஷ்டமஸ்தான குரு பகவானால் எதிலும் கவனம் நிதானமும் தேவை. thanusu, கலத்திரஸ்தான குருவால் பணியிடத்தில் முன்னேற்றம், கூட்டுத்தொழிலால் லாபம் உண்டாகும். magaram, ரோகஸ்தான குரு பகவானால் உங்கள் கடன்களை எளிதில் அடைப்பீர்கள். kumbam, பூர்வ புண்ணியஸ்தான குரு பகவானால் வாழ்வில் திடீர் முன்னேற்றம் மற்றும் செல்வம் சேரும். meenam, சுகஸ்தான குரு பகவானால் தனலாபமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.